இது ஈகை பெருநாள். இந்த ஈகை பெருநாளை பற்றி டாக்டர் வந்து நல்லா சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் புரியும்படி இருந்தது. ஈகை பெருநாள் நம்ம வந்து பன்னெண்டு மாசத்துல இந்த ஒரு மாசம் முப்பது நாள் வந்து ஒரு கடைபிடிக்கிறதுன்றது ரொம்ப பெருமையான விஷயம். யாராலையும் முடியாது. நம்ம ஒரு நாள் இருக்கிறதே வந்து கஷ்டம். காலையில இருந்துட்டு ஒரு பாஸ்டிங் இருப்போம், மத்தியான நேரத்துல கொஞ்சம் டயர்ட்னஸ் கொடுக்கும், சத்தம்லாம் வெளியில போய் சாப்பிட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த முப்பது நாள் இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அவங்க சொல்லும்போது இந்த முப்பது நாள் நம்ம இருக்கும்போது பொய் பேசக்கூடாது, புறம் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை பத்தி அடுத்தவங்களுக்கு எதிராக சொத்துக்களை அபகரிக்கக்கூடாது, அதாவது நிறைய குற்றங்கள் செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் குடும்பத்திலேயே நம்ம வந்து கணவன் மனைவி கூட ஒன்றா இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தன்னுடைய சுத்தப்படுத்திக்கணும், தன்னுடைய மனதை சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ரெண்டு வகையாகவும் நல்லதுதான். நீங்க சுத்தமா இருக்கிறதுனால, நீங்க இந்த தவறுகள்லாம் செய்யாம இருக்கணும்னு நினைக்கிறதுனால உங்களுக்கும் அந்த தீமைகள் வராது, அந்த தீமை உங்களை நெருங்காது. நீங்க எந்த அளவுக்கு ஒரு பரிசுத்தமா நீங்க இருக்கீங்களோ அதே பரிசுத்தம் உங்களை காக்கும். அது அதுதான் நிலைப்பாடா இருக்குது. அடுத்தவங்க உங்களுக்கு எது செய்ய நினைத்தாலும் அது உங்களை அணுகாது. க கண்டிப்பா உங்களை வந்து அது உங்களை காத்துக்கொள்ளும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நமக்கு நடக்கும். அது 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 வந்து ஒரு பெரிய விஷயம்தான். பட் வந்து உங்களுக்கும் அதை பாதுகாப்பா இருக்கும். பட் இந்த இவ்வளவு ஒரு மாசம்ன்றது நம்ம வந்து கடைபிடிக்க முடியாத கட்டத்துல நீங்க பண்றீங்க. அடுத்து ரெண்டாவது விஷயம் வந்து நீங்க வந்து இந்த ஒரு மாசமும் நிறைய தானம் பண்றீங்க. அது உண்மையிலே பெரிய விஷயம், யாராலையும் பண்ண முடியாது. அடுத்து இந்த நாட்கள்ல வந்து உங்க குரான்ல வந்து நீங்க வந்து குரான்ல வந்து நோன்பை பத்தி ஃபுல்லா சொல்லியிருக்குது. அந்த கடை ஒரு முழுமையா கடைபிடிக்கிறது இஸ்லாமிய சகோதரர்கள் தான். அது மட்டும் இல்லை, இந்த ஒரு மாசமும் நீங்க உங்களுடைய வருமானத்திலிருந்து ரெண்டரை பர்சன்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்க குரான்ல இருக்குன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டரை பர்சன்ட் மட்டும் இல்லை, நீங்க உங்களுடைய வருமானத்துல இருந்து நிறையவே கொடுக்குறீங்க. நிறைய பேர் வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து நிறைய கொடுக்குறீங்க. அதனாலதான் அவங்களெல்லாம் பெருமக்கள்னு சொல்றோம். அந்த பெருநாளும் அதனாலதான் அப்படி வச்சிருக்கீங்களான்னு தெரியல. அதனால உங்களுடைய வருமானத்துல அதிகமாக தான் கொடுக்குறீங்க. இதனால வந்து அடுத்து இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால ஏழைகளுடைய வழிகள்லாம் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பா. அதனால வந்து நீங்க நிறைய நல்லது பண்றீங்க. அது வந்து நல்லது பண்றது ஏற்கனவே பல நேரங்கள்ல எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது. கொரோனா காலங்கள்ல கஷ்டப்படும் போது, கொரோனானா என்னன்னு தெரியாத காலங்கள்லயே டெத்து நடக்கும்போது அந்த டெத்துக்களை வந்து ஊர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது பெரிய விஷயமா நீங்க பண்ணீங்க. நோய்கள் பட்டிருக்கிறவங்களுக்கு இலவச ஆம்புலன்ஸு, இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி மழை வெள்ள காலங்கள்ல எல்லா கஷ்டமான நேரங்கள்லையும் நீங்க மக்களோட கூட இருந்திருக்கீங்க. அதனால வந்து இந்த ஈகை திருநாள்லையும் நீங்க வந்து தொடர்ந்து பண்றீங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு கடவுள் கண்டிப்பா கூட இருப்பாரு. இந்த நேரங்கள்ல இதை வந்து தன்னுடைய ச- முடிவு நாட்கள்ல இந்த முப்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து எல்லாருக்கும் விருந்து வைக்கிறீங்க. இந்த விருந்து வைக்கிறதுனால ஏழைகளும் கண்டிப்பா வந்து பலன் அடைவாங்க. அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கு வந்து சேரும். இது இந்த இது போன்ற சந்திப்புகளை தொடர்ந்து நடத்துங்க. உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் நாங்களும் தெரிஞ்சுக்கிற வசதியா இருக்கும். நன்றி, வணக்கம்.